ஸ்ரீகாந்த் இப்போ கொக்கைன் காந்தா மாறி இருக்காப்புல. இப்போ அந்த ஸ்ரீகாந்த் போதை பொருள் யூஸ் பண்ண உடனே எல்லாருக்கும் ஒரு டவுட்டு, எல்லாருக்குமே வரும், ஏன்டா வித்தவனை பிடிக்காம வாங்கினவனை பிடிச்சிருக்கீல, உங்களெல்லாம் என்னத்தை சொல்ல அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். ஆக்சுவலி அவர் யூஸ் பண்ணதுனால வந்து அவரை பிடிக்கல, அந்த அளவுக்கெல்லாம் நம்ம டிபார்ட்மெண்ட் இன்னும் தேரலை. அவருக்கு எவன் கொடுத்தானோ அவன் முதலே மாட்டிக்கிட்டான், ஃபஸ்ட்டே மாட்டிக்கிட்டான். கிட்டத்தட்ட அவன் மாட்டி 1.5 மாதத்துக்கு மேலே ஆகுது. இந்த நுங்கம்பாக்கத்தில் ஒரு பார்ல சண்டை நடந்துச்சுன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணாங்களே 2-3 பேர். இந்த ஏடிஎம்கேல ஐடி விங்கோட செயலராக ஒருத்தர் இருந்தார் பிரசாத்னு சொல்லிட்டு, அவர் தான் பெரிய சப்ளையரா, அவர் மூலியமாக தான் இங்கே போயிருக்கு. ஆக்சுவலி இவர் மாட்டினதுனால அவர் மாட்டல, அவர் மாட்டினதுனால தான் இவர் மாட்டியிருக்கார். ஒரு சாதாரண அடிதடி கேஸு எவ்வளவு டீப்பாக போயிருக்கு பத்தியெல்லாம் உள்ளுக்குள்ள. அதாவது இவங்க எல்லாம் இத்தனை நாளாக ஊருக்குள்ள இப்படித்தான் திரிஞ்சிருக்காங்க. இது ஒன்று, இது ஏதோ ஒரு வாரம் 2 வாரம் 10 நாள் ஒரு மாதம் சப்ளை எல்லாம் இல்லை, கிட்டத்தட்ட இவருக்கு மட்டுமே கடந்த 1.5 வருடமா சப்ளை பண்ணியிருக்காரு இந்த பிரசாத். அப்புறம் நம்ம எல்லாரும் ஸ்ரீகாந்தை சொல்றோம் இல்லையா, அவர் ஒத்துக்கிட்டாரு, ஹீஸ் எ ஜென்டில்மேன், அட்லீஸ்ட் இவராவது ஒத்துக்கிட்டாரு. எவன்டா இப்பெல்லாம் செஞ்சதை ஒத்துக்கிறான்ட்டு. அவரும் முதல்ல ஒத்துக்கலையா, அவர் ஒத்துக்கல. ரத்த மாதிரியை எடுத்து அவங்க வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல தெளிவா ரிப்போர்ட் வந்திருக்கு. ஏன்னா ஒரு கொக்கைன் யூஸ் பண்ண 40 நாளைக்கு உள்ளுக்குள்ள பிளட்ல இருக்குமா, 40 நாள் கழிச்சு தான் வந்து பிளட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அது வெளியில போகுமா. அதை எடுத்து காமிச்சதுக்கு அப்புறம் தான் சார் சாதாரணமா போயிட்டு ஸ்ரீகாந்தை எல்லாரையும் உங்களை என்னைய மாதிரி எல்லாம் ஆட்களை வந்து இழுத்துட்டு போவாங்களே, அப்படிலாம் இழுத்துட்டு போயிட முடியாது. அவங்களும் அவ்வளவு சீக்கிரம் போக மாட்டாங்க. இவங்க எல்லா டீட்டெயிலையும் எடுத்து அதுக்கப்புறம்தான் அவர்கிட்டயே போயிருக்காங்க. ரத்த மாதிரியை எடுத்து காமிச்சு டெஸ்ட் பண்ணோன்னே சாரு கொக்கை இல்லாம கொரட்டை விட மாட்டாரு அப்படின்ற அளவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் அவரை உள்ளுக்குள்ள தூக்கி வச்சிருக்காங்க. ஆனா அவரு ஜாமீனும் கேட்டிருக்காரு, ஐயா எனக்கு புள்ள இருக்கு, என் பிள்ளையோட வாழ்க்கை போயிடும், அவனை பார்த்துக்கணும். ஸ்டில் அவருக்கு இன்னும் டைவர்ஸ்லாம் ஆகலை, ஒய்ஃபெல்லாம் இருக்காங்க, இருந்தாலும் நான் தான் பார்த்துக்கணும், நான் இல்லாமல் அவன் இருக்க மாட்டா, அதனால ஜாமீன் கொடுங்கன்னு இருக்காங்க. நீதிபதி ஜாமீன் கொடுக்க மாட்டேன்னு. பொதுவாக ஒரு இந்த மாதிரி விஷயத்துல மாட்டிக்கிறாங்கன்னு வைங்கள, அதுல யூஸ் பண்ணவங்களுக்கு ஜாமீன் ஈஸியாக கிடைச்சிடும், ரொம்ப போராட வேண்டியது இல்லை நிஜமா. அதாவது குற்றத்தினுடைய பங்குதாரர், அதாவது குற்றத்துக்கு மூல காரணம்லாம் கிடையாது, குற்றத்துக்கு பங்குதாரர் துணை போனவர் அப்படின்ற பேர்ல தான் அவருக்கு அந்த ஜாமீனை கொடுத்துருவாங்க. ரொம்ப சிரமப்பட வேண்டாம்னு வைங்கள. ஆனா இவருக்கு ஜாமீன் ஏன் கொடுக்கலன்னா சாரோட டிரான்சாக்ஷன் அந்த அளவுக்கு இருக்கு. ஸ்ரீகாந்தோட டிரான்சாக்ஷன்ஸு அவரோட பர்சனல் யூஸுக்காக மட்டும் வாங்குற மாதிரி இல்லை, இவ்வளவுலாம் வாங்கி யூஸ் பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு ஆள் இந்த ஸ்ரீ இருக்காப்புல இல்லை, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி அதே மாதிரியே இவரும் ஆயிருப்பாரு. அந்த ஸ்ரீயும் இந்த ஸ்ரீகாந்த் மாதிரி ஆயிருப்பாப்புல சார், இந்த ஸ்ரீகாந்த் அந்த ஸ்ரீ மாதிரி ஆயிருப்பாப்புல. இவர் வாங்கினது கிட்டத்தட்ட ஒரு கிராமு 12,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்களா சார், ஒரு கிராம். இதுவும் அந்த பார்ட்டி கீர்ட்டி அந்த விஷயம்லாம் உள்ள போறப்ப ஏகப்பட்ட பேர், இவர் கிருஷ்ணா பேர் வேற அடிபடுது. அது மட்டும் இல்லாம நமிதாவுக்கும் ஏதோ ஒரு விதத்துல இவங்க பண்ணிருப்பாங்களோ சப்ளை பண்ணிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு டாக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. டாக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரிஜினலா என்ன எதுவும் ப்ரூவ் ஆகலை. அரசல் புரசலா அந்த நடிகை இந்த நடிகைன்றாங்க. அது ஆக்சுவலி அது வந்து நமிதாவை பேஸ் பண்ணிதான். சரி, இவருக்கும் இந்த IT wing செயலாளருக்கும் என்னப்பா தொடர்பு அப்படின்னா, இவர் இவரை வச்சு படமெல்லாம் எடுத்திருக்காப்புல. அந்த பிரசாத்ன்றவர் ஸ்ரீகாந்தை வச்சு படமெல்லாம் எடுத்திருக்காப்புல. அந்த படம் வெளியில வந்துச்சா என்னன்றது தெரியல, வெளியில வந்தாலும் ஓடிச்சா என்னன்றது தெரியல. அந்த வகையில அவருக்கு பழக்கம். ஆனா ஸ்ரீகாந்தோட ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? நான் வெறும் 3 தடவை தான் அதாவது எனக்கு படத்துக்கு 10 லட்ச ரூபா பேலன்ஸ் இருந்துச்சு. 10 லட்ச ரூபாய்க்கு 3 முறை கொடுத்தாங்க. 4வது முறை நானே கேட்குற மாதிரி ஆச்சு. அதாவது மொத்தமே 4 முறை தான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றாரு. ஆனால் இவங்க 4 முறை மாதிரியெல்லாம் தெரியல, முறை முறைக்கு யூஸ் பண்ணியிருக்காப்புல. அதனால வெளியில விட முடியாது இன்னும் கொஞ்சம். ஏன்னா இவரோட பயன்பாட்டுக்கு மட்டும் சொந்த தேவைக்காக வாங்கினாரா, இல்லை இதை வச்சு வேற ஏதாச்சும் சைடு பிஸ்னஸ் பண்ணாப்புலையா? ஆக்சுவலி அந்த ஆங்கிள் தான் வந்து அவங்க போயிருக்காங்க. இதுக்கு உள்ள இன்னும் போறப்ப ஏகப்பட்ட பேர், அதாவது செலிபிரிட்டினால இதெல்லாம் சகஜம். அவங்க ஏப்பா 500 1000 டெய்லி சம்பளம் வாங்குறவனை கொண்டு போயிட்டு நம்ம கடையில குடிச்சு காலி பண்ணிடுறான். 5 லட்சம் 10 லட்சம்னு வாங்குறவங்க எப்படி காலி பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்களேன். கெட்டு போகணும் முடிவு பண்ணிட்டா எலைட்டா கெட்டு போகணும், அதுதான். அப்புறம் எனக்கு இன்னொரு ஒரு பெரிய ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கிறது தான், ரொம்ப காலமா இருக்கிற டவுட். இவங்க விற்கிறதுக்கு வேறு போதைப் பொருள்னா கவர்மெண்ட் விற்கிறதுக்கு பேர் என்ன சார்? அது குடிச்சா மட்டும் என்ன அறிவு டெவலப் ஆகும் இருக்காங்களா? இல்ல மூளை 30% வேலை பார்க்கணும்னு பாட்டில் எழுதி போட்டிருக்கானா? எனக்கு தெரியல. அது போதைப் பொருளை இது யாரு? இந்த போதைப் பொருளை விற்கிறவங்க குற்றவாளினா அப்ப அந்த போதைப் பொருளை விற்கிறவங்க யாரு? எப்போ பாரு இதே வேலையா போச்சு. எவன் விற்கிறானோ அவன் நோ don't care அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஆனால் எவன் யூஸ் பண்ணுறானோ அவன் தான் மானம் போச்சு மரியாதை போச்சுன்னு தெரியும். பட் ஏன் அந்த கருமத்தை அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது, அதை கருமம்னே சொல்லக்கூடாது. 1.5 வருஷமா அந்த மனுஷன் எவ்வளோ தூரம் டெப்ல, அதாவது வருமானம் இல்லை, வருமானம் இல்லைன்னு இந்த சென்ஸ் வாய்ப்பு இல்லை, காசு இல்லைன்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு இல்லை. இண்டஸ்ட்ரியில ஆள் அனாதை ஆகிட்டாப்புல. உண்மை அதுதான். இந்த நண்பன் படம் வந்ததுக்கு அப்புறம் ஏதாச்சும் ஒன்று நடக்கும்னு நினைப்பாங்க, நடக்கலை. அவங்க நினைச்சது நடக்கலை. அது மட்டும் இல்லாமல் அல்டிமேட்டாக இன்னொரு விஷயம், ஊருக்குள்ள சப்ளை பண்றவங்க எல்லாரையும் பெரிய பெரிய ஆளுங்க அத்தனை பேருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இது இந்த சிங்கம் படத்துல வர்ற மாதிரி போயிருக்கு. ஆப்பிரிக்காலேருந்தெல்லாம் வந்து இங்கே உட்காந்து சப்ளை பண்ண அவங்க மூலியமாக தான் போதைப் பொருள் வந்துருக்கு. இன்னும் சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்சு இந்த நம்ம சகோதரர்கள் தான், யாரு, கருப்பினத்தவர்கள், ஆப்பிரிக்கர்கள், அவங்க தான் இதை வந்து பயங்கரமாக வந்து செய்கிறவங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவங்க யார் யாருன்றதும் நல்லா தெரியும். ஆனால் லைட்டாக அப்பப்போக்கு எங்கெங்கே எந்தெந்த கனெக்ஷனோட, இப்போ இது அதிமுக ஐடி விங்கோட கனெக்ஷனு உடனே புடி. மற்றபடி வந்து தெரியாம இவனெல்லாம் விற்பானா, ஆக்சுவலி இவனெல்லாம் யூஸ் பண்ணுவானான்னு கேட்டால் அதில் நம்ம ஆச்சரியப்பட்டு ஒரு நியாயம் இருக்கு. இவனெல்லாம் விற்பானா அப்படின்னு கேட்டால் இவங்க துணை இல்லாமல் அவங்க விற்கவே சார், பொருளை வெளியில எடுக்கவே முடியாது சார். அந்த அளவுக்கு வந்து முட்டாப்பா எல்லாம் இல்லை நம்ம ஆளுங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறது. அதெல்லாம் நல்ல அறிவு, ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்கன்னு வைங்களேன். பிடிக்கத்தான் மாட்டாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் ஆளை தான் பிடிக்க மாட்டாங்க. இப்போ பிடிச்சிருக்காங்க, இன்னும் ஏகப்பட்ட பேர் உள்ளுக்குள்ள இருக்காங்கன்னு வேற சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, யார் யார் சிக்க போறாரு.